Hi friends, இன்றைக்கி நம்ம எஜுகேஷனல் டிப்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th first லெசனோட Tamil medium book first லெசனோட important inside 2 mark 3 mark பார்க்கலாம். அன்றைக்கி வந்து ஃபஸ்ட் லெசன் 1 வேர்ட்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி வந்து 2 மார்க் 3 மார்க் பார்க்கலாம். மேக்ஸிமம் இது வந்து பயோமேக்ஸ் புக்கு தான். பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் இன்சைட் படித்தாலே அதுலேருந்து நிறையா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இன்சைட் பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு புக் பேக் படிச்சுக்கோங்க. ஏன்னா இன்சைடில் தான் நிறையா கொஷின்ஸ் வரும். இதே பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து புக் பேக் கொஷின்லேருந்து நிறையா கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம இன்சைட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் இருக்க பஞ்சரன் மகேஸ்வரி அவங்களோட இதை படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்துட்டு பாக்ஸ் இது மாதிரி உள்ளது, அப்புறம் வந்து டார்க் லைனில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி போல்டு லெட்டர்ஸில் இருக்கிறதும் எல்லாமே நம்ம நல்லா படிச்சுக்கணும். அடுத்து வந்து கீழே பாலிலா இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு 2 மார்க் வச்சுக்கோங்க, அதுவும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு செகண்ட் பேஜ் பார்த்தோன்னா அதில் வந்துட்டு நகல்கள் அப்படின்னா என்றால் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம், அதுவும் படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி போல்டு லெட்டரில் அண்டர்லைன் பண்ணிக்க எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு இங்கே வந்துட்டு க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிருக்கிறது வந்து அது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் 1 வேர்ட்ஸில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஓடு தண்டு அப்படின்னா என்னன்னு கேட்டாங்கன்னா இதில் 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வேர்விடும் ஓடு தண்டு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் இதெல்லாம் படித்தாதான் நீங்கள் வந்து 1 வேர்ட்ஸில் வந்துட்டு ஸ்கோர் பண்ண முடியும் மார்க்கு. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்துட்டு பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இது மாதிரி புக்குக்குள்ளே இருந்தால் 1 வேர்ட்ஸ் வரும். ஸோ அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து இலையில் தலைவில் இணைப்பெருக்கம் அப்படின்னா இலை வளர் மொட்டுகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது கீழே இருக்குது, அதையும் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் படிச்சுக்கோங்க நல்லா. இந்த ஃபோட்டோஸில் இருக்கிறதா இங்கே க்ரீன் கலரில் இருக்குது, இதையும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் பேஜில் வந்து இயல்பு தலைவலி இனப்பெருக்கத்தின் நன்மைகள், இது வந்து ஒரு 3 மார்க்லேயோ இல்லை 2 மார்க்லேயோ கேட்க சான்ஸ் இருக்குது. அதே இதில் அதோட டிஸ்அட்வான்டேஜும் கொடுத்துருக்கு. ஸோ அதுவும் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாரம்பரிய முறைகள், இது வந்து 5 மார்க்கில் வரும், புக் பேக்கில் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாக படிக்கணுன்றது இல்லை, நீங்கள் வந்துட்டு இதை வந்து பாயிண்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இது இது இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை புரிஞ்சு வச்சுக்கிட்டாலே அதை வச்சு நம்ம எழுதிடலாம். பாட்னி அண்ட் சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையுமே ரொம்ப படிக்கணும் அப்படின்றது இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே அதை வச்சு எழுதிடலாம். ஓகேவா? இப்போ இதில் வந்து இது ஃபுல்லாகவே தான் இருக்குது. இது ஒரு 5 மார்க் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கில் வரும். இது இல்லாமல் இதை வந்து தனித்தனியாக அணுகு ஒட்டுதல் என்றால் என்ன அப்படின்றது 2 மார்க்லேயும் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக புரிஞ்சு படித்து வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் வந்துட்டு பாரம்பரிய முறைகளின் நிறைகள் கொடுத்துருக்காங்கல்ல, அதுவும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று பதியம், மண்முட்டு பதியம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து டிஃப்ரென்ஸ்லையும் கேட்பாங்க, 2 மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. அப்புறம் பாரம்பரிய முறைகள் நிறைகள் வந்து 3 மார்க்ஸில் வரும். ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க, ஓரளவு புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப படிக்கணுன்றதில்ல, இது இது இப்படின்னு ஏன்னா ரொம்ப படித்தோன்னா நமக்கு வந்து எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் புரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பாரம்பரிய முறைகளின் குறைகள்னு கொடுத்துருக்கு, அது ஒரு 2 பாயிண்ட் தான் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாலின பெருக்கம், அதே மாதிரி பாலின இனப்பெருக்கம் பார்த்தோம்ல, அதே மாதிரி பாலின பெருக்கத்துக்கு நம்ம வந்து 2 பாயிண்ட் என்றால் என்ன அப்படின்ற மாதிரி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட எடுத்துக்காட்டு, அதோட வகைகள், இது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது மாதிரி போல்ட் லெட்டரில் கொடுத்துருக்கு, அது எல்லாத்தையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம், இது எல்லாமே கேட்பாங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே ஒரு படம் கொடுத்துருக்கு, அந்த படத்தை வரைஞ்சி பார்த்துக்கோங்க.
அடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மகரந்த துகளோட படிநிலைகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கடைசி லாஸ்ட் படம் தான் கேட்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். இதிலே புக்கில் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு 5 பாயிண்ட்ஸு இந்த படத்தோட கொடுத்துருப்பாங்க. அதை படித்தாலே போதுமானது. ஓகேவா? அப்புறம் கீழே வந்து நுண் வித்துருவாக்கம் கொடுத்துருக்கு. அது வந்துட்டு புக் பேக்கில் இருக்குது. நீங்கள் இதை படிச்சுக்கனாலும் படிச்சுக்கோங்க, ஓரளவு ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 8வது பேஜில் வந்துட்டு மகரந்த சுவர் கொடுத்துருக்கு, மகரந்த பை சுவர் கொடுத்துருக்கு. அதில் வந்து எண்டோதீசியம், இடையடுக்கு, புறத்தோல் எண்டோதீசியம், இடையடுக்கு, டபிட்டம் இந்த அப்படின்ற அடுக்குகள்லாம் கொண்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இது வந்துட்டு புக் பேக்கில் ஒரு கொஷினாக இருக்குது. இந்த ஆர்டர் வைஸ் தான் நம்ம எழுதணும். இதெல்லாமே அந்த எண்டோதீசியம் புறத்தோல் அப்படின்னா என்னென்ன அப்படின்றத நீங்கள் ஒரு 2 மார்க் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 2 மார்க்ஸில் கேட்பாங்க ஏதாச்சும் ஒன்று. இதில் வந்து டப்பிட்டம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து இங்கிட்டு வந்து செயல்பாட்டின் அடிப்படையில் வந்து டப்பிட்டம் வந்து அதோட வகைகள், அதுக்கப்புறம் அதோட பணிகள், இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னாடி மகரந்த துகள் பார்த்தோம். இது வந்து மகரந்த பையோட விளக்கத்தோற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் வந்துட்டு அந்த உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸஸ்லாம் ஒன் டைம் லைட்டாக ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து மகரந்த அரைனா என்ன, இணைப்பு திசைனா என்ன அப்படின்றத படிச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு இங்கிட்டு மகரந்த தூளின் அளவு வந்து எவ்வளோ எந்த அளவுலேருந்து எந்த அளவு வரைக்கும் இருக்கும், சின்ன சைஸ் எவ்வளோ பெரிய சைஸ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு 1 வேர்டில் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து எக்ஸைன் இன்டைன் கொடுத்துருக்கு. வெளியில் உள்ள வெளிப்புற இதுக்கு வந்து எக்ஸைனும் உள்ளே இருக்கிறதுக்கு வந்து இன்டைனும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மகரந்த துகளோட படம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த படத்துலேருந்து கடைசி படமோ இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள படமோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது 2 மார்க்கில் 3 மார்க்கில். அடுத்து வந்துட்டு இது வந்து ஆண் கேமிட்டகம் தான் வந்துட்டு மகரந்த துகள். அடுத்து வந்துட்டு போலன்கிட் உருவாக்கத்தில் டப்பீட்டம் பங்களிக்கிறது. இது வந்து ஒரு 41th book back question. அடுத்து வந்து சூளின் அமைப்பு தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மகரந்த தூள் அப்புறம் வந்து மகரந்த பையும் சூளும் தான் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இது வந்து 5 மார்க்கில் கேட்பாங்க ரெண்டுமே. ஏன்னா சூளோட அமைப்பு வந்து புக் பேக்கில் ப்ராக்டிக்கலில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு 5 பாயிண்ட் ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்கு. அதை மட்டும் படித்து எழுதினாலே போதும், நமக்கு 5 மார்க்ஸ் கிடச்சிரும். இதுதான் வந்து சூளோட படம். இதுதான் நம்ம கண்டிப்பாக வரையணும். அதே மாதிரி மகரந்த பைக்கும் படம் வரைஞ்சி அந்த 5 பாயிண்ட்ஸ் எழுதிருக்கணும். சூளுக்கும் படம் வரைஞ்சி 5 பாயிண்ட்ஸ் எழுதிருக்கணும். அப்போ தான் நமக்கு மார்க்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சூளோட வகைகள், அப்புறம் வந்துட்டு என்னென்ன டைப் ஆஃப் டைப்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒரு சைடு ரீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதோட கீழே வந்து பார்த்திங்கன்னா சூளோட வகைகள் கொடுத்துருக்கு. நேர் சூழ், தலை சூழ் அப்படிலாம் அது எல்லாத்தையும் ஓரளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எது வேணாலும் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்துட்டு கிடைமட்ட சூழ், அப்புறம் வந்து கம்பைலோட்ரோபஸ், அடுத்து ஆம்பிட்ரோபஸ் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு டைம் லைட்டாக ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து தாய்செல் வந்து எந்தெந்த வகைகள் இருக்குது, 2 உட்கரு நிலை, 4 உட்கரு நிலை, 8 உட்கரு நிலை எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து கருப்பையோட அமைப்பு கொடுத்துருக்காங்க படம். இது அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, சும்மா பார்த்து வச்சுக்கோங்க இருக்கும். அடுத்து மகரந்த சேர்க்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து நீங்கள் ஒரு 4-5 சொன்னால் மேக்ஸிமம் கொஷின்ஸில் கேட்க மாட்டாங்க. மகரந்த சேர்க்கைனா என்ன, அது எப்படி நடக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் ஓரளவு நார்மலாக ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும் போதும். ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து மகரந்த சேர்க்கையில் வந்துட்டு எத்தனை வகை இருக்குது, தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கைனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த தன் மகரந்த சேர்க்கையில் வந்து ஒத்த முதிர்வு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து 2 மார்க்கில் கண்டிப்பாக கேட்பாங்க. இது வந்து ஒத்த முதிர்வு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு ஆண் மற்றும் பெண் மலர் தாவரங்கள், அப்புறம் வந்து ஒரு பால் மலர் தாவரங்கள், இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க ஓரிடை அடைதல் அல்லது இருபால் தன்மை கொடுத்துருக்காங்க. இருகால முதிர்வு, பெண் முன் முதிர்வு, ஆண் முன் முதிர்வு, இது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மாற்று சூலகத்தண்டும் வந்து இம்பார்ட்டன்ட். மாற்றுறுப்பு தண்டு சூலகம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து 44th book back கொஷின்ஸாக இருக்குது. அடுத்து பாலுறுப்பு தனிமைப்படுத்தும், இது வந்து 32 வந்து புக் பேக் கொஷினாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் லெசனில் வந்து 30 பக்கம் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு 15 பக்கம் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம், அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் எல்லாமே. நெக்ஸ்ட் 15 பக்கம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.